ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
மரணத்துடைய நிலைமை, எம்மிலே எல்லோரும் நிச்சயமாக மரணத்தை அடையத்தான் போகிறோம். எம்மை ஒரு நாள் இந்த மரணம் வந்தடையும். அந்த நேரத்தில் நாம் எங்கே இருப்போமோ, வீடுகளிலே உறங்கிக் கொண்டிருப்போமோ, அல்லது கணவனோடு இருப்போமோ, அல்லது குழந்தைகளோடு இருப்போமோ, அல்லது விமானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்போமோ, அல்லது தொழுது கொண்டிருப்போமோ, அல்லது அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருப்போமோ, எந்த நிலையில் இந்த நேரத்தில் மரணம் எம்மை வந்தடையும் என்று யாருக்கும் தெரியாது. அந்த மரணம் என்னை வந்தடைந்தால் யாரும் அதை தடுக்க முடியாது. அந்த நோய் என்னை அடைந்தால் யாரும் என்னை குணப்படுத்த முடியாது. மரண நேரம் வந்தால் என்னை ஒரு கட்டிலிலே படுக்க வைப்பார்கள். எனக்கு முன்னால் என்னுடைய உறவுகள் எல்லாம் ஒன்று கூடும். என்னுடைய கணவன் என்னை அழைப்பார், என் மனைவியே என்று. என்னுடைய கணவனுடைய அந்த அழைப்பிற்கு என்னால் பதில் கொடுக்க முடியாது. என்னுடைய மனைவி என்னை அழைப்பார், என்னுடைய கணவனே என்று. அந்த அழைப்புக்கு என்னால் பதில் கொடுக்க முடியாது. என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் என்னை சுற்றி கொண்டு என் தந்தையே, என் தாயே, எங்கே எங்களை விட்டு பிரிய போகிறீர்கள் என்று அழைத்து கொண்டிருப்பார்கள். கவலையில், துன்பத்தில், கவலையில், ஆழ்ந்த துன்பத்தில் என்னுடைய உள்ளம் உழன்று கொண்டிருக்கும். அழுது கொண்டே இருப்பேன். என்னுடைய நெற்றிகள் எல்லாம் வேர்த்து வடிந்தோடி கொண்டிருக்கும். மக்கள் எல்லாம் என்னை பார்ப்பதற்காக வந்து கொண்டே இருப்பார்கள். என்னுடைய இறுதி நேரம் என்று அடைந்தால் மக்கள் எல்லாம் என்னை நோக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுங்கள் என்று என்னை நோக்கி முழங்கிக் கொண்டிருப்பார்கள். என்னுடைய தாயும் தந்தையும் கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் எல்லோரும் என்னை நோக்கி அழுது கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வாய்ப்பை எனக்கு இறுதி நேரத்திலே கொடுப்பானா என்று எனக்கு தெரியாது. அந்த நேரத்தில் எனக்கு முன்னால் சில மலக்குமார்கள் வருவார்கள். அந்த மலக்குகள் நன்மைகளின் மலக்குகளா தீமைகளின் மலக்குகளா என்பதை என்னால் அறிய முடியாது. இப்போது அந்த மலக்குகள் வந்தால் நல்ல மலக்குகள் சொல்லுவார்கள், அல்லாஹ் உன் மீது பொருந்திக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ் உன்னை மன்னித்த நிலையில் கிளம்பி வா என்று அழைத்து செல்லுவார்கள். என்னை வானத்திலே சுமந்து சென்று அந்த அடியானுடைய பெயரை இல்லியீன் என்ற புத்தகத்திலே பதியுமாறு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டு கபருக்கு என்னுடைய உயிர் கொண்டு செல்லப்படும். அதே நேரத்திலே கெட்ட ஆத்மாவாக இருந்த நான் வாழ்ந்திருந்தால் பாவிகளுடைய மலக்குகள் என்னை சந்திப்பார்கள். பாவியுடைய ஆத்மாவே, அல்லாஹ் உன் மீது கோபத்தோடு இருக்கிறான். உன்னை படைத்த இறைவன் உன் மீது ரோஷத்தோடு இருக்கக்கூடிய நிலையில் இங்கிருந்து நீ கிளம்பி வா என்று அடித்து இழுத்துச் செல்லுவார்கள். உறவுகளை நோக்கி கவலையோடு நான் வானத்தை நோக்கி என்னுடைய உயிர் கொண்டு செல்லப்படும் பொழுது வானத்தின் கதவுகளை மக்கள் மலக்குகள் தட்டுவார்கள். என்னுடைய அந்த பாவமான ஆத்மாவிற்காக அல்லாஹ் பாதுகாப்பானாக, வானத்தின் கதவுகள் திறக்கப்படாது. பூமியை நோக்கி அனாதையாக தூக்கி வீசப்படுவேன் பாவியான ஆத்மாவாக நான் இருந்தால். அதற்கு பிறகு மக்கள் எல்லோரும் என்னுடைய உடம்பை சிறிது நேரம் பார்த்துவிட்டு, என்னுடைய முகத்தை சிறிது நேரம் பார்த்துவிட்டு கஃபனுடைய துணியை கொண்டு என்னுடைய உடம்பை மூடுவார்கள். மக்கள் எல்லோரும் அந்த கஃபனுடைய துணியை ஆணாக இருந்தால் ஆண்கள் சுமந்து சென்று அதை குளிப்பாட்டுவார்கள்.
எந்த இடத்தை மறைத்து எந்த இடத்தை கண்ணியத்தோடு நான் பார்த்து பார்த்து வளர்த்தேனோ அந்த இடங்களெல்லாம் மக்களுக்கு முன்னால் வெட்ட வெளிச்சமாக ஆக்கப்படும். எந்த ஒரு சிறிய பூச்சிகளோ அல்லது சிறிய எறும்புகளோ ஈகளோ வந்து உட்கார்ந்தால் கூட என்னால் தட்டிவிட முடியும் என்ற நிலை மாறி அதை தட்டிவிட முடியாத அளவுக்கு என்னுடைய உடம்பு சடமாக மாறியிருக்கும். மக்கள் எல்லோரும் என்னுடைய உறுப்புகள் அனைத்தையும் கழுகி கொண்டிருப்பார்கள். கழுகியதற்கு பிறகு உறவினர்கள் என்னை பார்த்த நிலையிலே பெண்களாக இருந்தால் வீதி வரை வந்து என்னை வழி அனுப்பி வைப்பார்கள். ஆண்களாக இருந்தால் ஆண்கள் எல்லோரும் என்னை சுமந்து கொண்டு வருவார்கள். நல்ல ஆத்மாவாக இருந்தால் அந்த சுமந்து செல்லக்கூடிய நிலைமையில் என்னை முற்படுத்துங்கள் என்று கூறுவேன். கெட்ட ஆத்மாவாக இருந்தால் யா வைலஹா, நாசம் உண்டாகிவிடும், என்னை எங்கே கொண்டு செல்கிறீர்கள் என்று கதறிக் கொண்டிருப்பேன், கூச்சலிட்டுக் கொண்டிருப்பேன். எந்த தந்தையும் என்னோடு வரமாட்டார், எந்த தாயும் என்னோடு வரமாட்டார், எந்த கணவனும் என்னோடு வரமாட்டார், எந்த பிள்ளைகளும் என்னோடு வரமாட்டார். எல்லோரும் இந்த உலகத்திலே நான் இருக்கும் பொழுது அவர்களை விட்டு பிரியக்கூடாது என்று எண்ணினார்கள். ஆனால் பிரியக்கூடிய நிலைமை வரும் பொழுது அவர்களோடு என்னோடு சேர்ந்து வர முடியாது. நான் செய்த நன்மைகளையும் நான் செய்த பாவங்களையும் மட்டும் சுமந்து கொண்டு அந்த கபருடைய பயணத்தை நோக்கி நான் செல்லுவேன். கபருக்கு முன்னால் என்னை கொண்டு வந்து நிறுத்துவார்கள். அல்லாஹுடைய இல்லத்திற்கு கொண்டு சென்று மக்கள் எல்லோரும் எனக்கு பின்னால் நின்று ஜனாசா தொழுகை நடத்துவார்கள். நான்கு தக்பீர்களை கொண்டு அந்த தொழுகை நான்கு தக்பீர்களை கொண்டு முடிவு செய்யப்பட்டு என்னுடைய பிள்ளை அதற்கு முன்னால் வருவார். என் தாயோ தந்தையோ ஏதாவது கடன் வாங்கி இருந்தால், உங்களுடைய உரிமைகளுக்கு மாறு செய்திருந்தால் அதை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அறிவிப்பு கொடுப்பார். மக்கள் எல்லோரும் அவர்களுடைய உள்ளத்திலே கொண்டிருந்த இரக்க தன்மையின் காரணமாக என் நிலைமைகளை பார்த்து என்னை மன்னிப்பார்கள். அதற்கு பிறகு கபரை நோக்கி கொண்டு செல்லப்படும். கபரிலே 6 அடி குழியிலே அந்த இருட்டான அறையிலே, அந்த தனிமையின் அறையிலே, எந்த வசதிகளும் வாய்ப்புகளும் இல்லாத அந்த மண்ணறையிலே என்னுடைய உடம்பை அவர்கள் கொண்டு வந்து வைப்பார்கள். கொண்டு வந்து வைக்கும் பொழுது இறுதியாக என்னுடைய முகத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பை யாராவது இருக்கிறார்களா பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அறிவிப்பு கொடுக்கப்படும். என்னுடைய முகத்தை இறுதியாக மக்கள் பார்ப்பார்கள். கஃனுடைய துணியை மூடி அதன் மண்ணறையுடைய அமைப்புகளை அமைத்து மண்ணை தூவிக்கொண்டு எல்லா உறவினர்களும் கபருடைய குழியை மூடுவார்கள். மூடியதற்கு பிறகு அந்த கபருக்கு முன்னால் நின்று அவர்கள் எனக்காக பிரார்த்தனை செய்வார்கள். அதற்கு பிறகு மலக்குல் மௌத் என்னுடைய உயிரை கைப்பற்றி இந்த நிலைமைக்கு என்னை கொண்டு வந்ததற்கு பிறகு முன்கர் நகீர் விசாரணை செய்யக்கூடிய மலக்குகள் என்னிடத்திலே வருவார்கள். அப்போது என் உறவினர்கள் எல்லாம் இந்த உலகத்திலே அவர் வந்தார், பிறந்தார், இறந்தார், மரணித்தார் என் நிலைமையை உணர்ந்து அவர்கள் என்னை விட்டு பிரிந்து செல்லுவார்கள். என் தந்தை எனக்கு உதவி செய்ய மாட்டார் அந்த நிலைமையிலே, என் தாய் எனக்கு உதவி செய்ய மாட்டார். அவருடைய காலடை சத்தங்களில் சில சத்தங்களை நான் கேட்பேன். அதற்கு பிறகு இந்த உலகத்திற்கும் எனக்கும் உள்ள தொடர்பு முடிக்கப்பட்டு எனக்கும் அல்லாவிற்கும் உடைய நேரடி தொடர்பு ஆரம்பமாகும். நன்மைகளையும் தீமைகளையும் கொண்டு மூன்று விசாரணையை செய்வார்கள். ஒமா ரப்புக், உன்னுடைய இறைவன் யார்? அல்லாஹ்வை உண்மையில் அறிந்திருந்தால் ரப்பி அல்லாஹ், அல்லாஹ் அந்த வாய்ப்பை கொடுப்பானாக.
என்னுடைய இறைவன் அல்லாஹ் என்று கூறுவேன். வமா தீனு, உன்னுடைய மார்க்கம் என்ன என்று கேட்பார்கள். உன்னுடைய வழி என்ன என்று கேட்பார்கள். இஸ்லாமை முழுமையாக பின்பற்றி இருந்தால் தீனியல் இஸ்லாம், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று பதில் கூறுவேன். வமாதா தகூலு ஃபி ஹாதர் ரஜுல், முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேட்கப்படும். உண்மையில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு அவர்களை நேசித்து வாழ்ந்திருந்தால் அவர்கள்தான் எங்களுடைய இறுதி தூதரான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறுவேன். அப்போது சொல்லுவார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்கு சொர்க்கத்தின் கதவை திறந்து வைக்கிறான், சொர்க்கத்தின் வாசனையை நுகர்ந்து கொள் என்று சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படும். சிறிது நேரம் மூடப்பட்டு நரகத்தின் கதவு திறந்து காட்டப்படும். பார், இங்கும் உனக்கு இடம் இருந்தது, அங்கும் உனக்கு இடம் இருந்தது, நீ செய்த நன்மையின் காரணமாக உனக்கு இந்த இடம் இல்லை, சொர்க்கத்துடைய வாசல் உனக்கு திறந்து வைக்கப்படுகிறது என்று கூறி புதுமகன் எப்படி உறங்குவானோ அது போன்று நீயும் உறங்கிவிடு என்று உறங்கிச் செல்லுவார்கள். நாளை மறுமை வரை அந்த உறக்கத்திலேயே நிலையாக நான் நிலைத்திருப்பேன். கெட்ட ஆத்மாவாக இருந்தால் ஒமா ரப்பு தெரியாது எனக்கு, ஒமா தீனு தெரியாது எனக்கு, இதுவரை பற்றி என்ன சொல்கிறாய் தெரியாது எனக்கு. சம்பட்டிகளை கொண்டு அடிப்பார்கள். பாம்புகளும் தேள்களும் அந்த மண்ணறையுடைய புழுக்களும் என்னை சுற்றி சூழும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த பாம்புடைய ஒரு மூச்சுக்காற்று இந்த பூமியிலே பட்டால் கூட இந்த பூமியிலே புல் பூண்டுகள் முளைக்காது. எந்த ஒரு பாதுகாப்பையும் எந்த ஒரு தடுப்பையும் யாருடைய உதவியையும் என்னால் தேட முடியாது. நரகத்துடைய வாசல் திறந்து காட்டப்பட்டு நரகத்துடைய ஜுவாலையோடு மறுமை வரை எரிந்து கொண்டிருப்பேன் கபரிலும். இந்த நிலையை கொண்டுதான் என்னுடைய முடிவுகள் முடிவு செய்யப்படும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கபருதான் இந்த உலகத்துடைய தரத்தில், உலகத்துடைய இடத்தில், உலகத்துடைய மன்சிலில் முதல் மன்சில். யார் இதிலே வெற்றி அடைகிறார்களோ அவர்கள் மற்ற நிலையிலும் வெற்றி அடைவார்கள். யார் இதிலே தோற்று விடுகிறார்களோ அவர்கள் மற்ற நிலையிலும் தோற்று விடுவார்கள். இப்படிப்பட்ட நிலையை நிச்சயமாக இதில் இந்த இரண்டில் ஏதாவது ஒரு நிலையை நான் சந்திக்கத்தான் போகிறேன். அதற்குரிய தயாரிப்பு என்னிடத்திலே என்ன என்ற கேள்வியை ஒவ்வொரு இரவுடைய தூக்கத்தை நீங்கள் அடைவதற்கு முன்னால் கேட்டு, யா அல்லாஹ், இந்த இரவிலே எனக்கு உயிரை நீ எடுத்தால் இரக்கம் காட்டு, விட்டுவிட்டால் நல்லவர்களை பாதுகாப்பது போன்று பாதுகார், எல்லா நேரத்திலும் உனக்கு கட்டுப்பட்ட அடியானாக என்னை மாற்று, முஸ்லிமான நிலையில் என்னை மரணிக்கவை, நாளை மறுமையில் முஸ்லிமான நிலையில் என்னை எழுப்பி சுத்தமான தூய்மையான உள்ளத்தை சுமந்த நிலையில் உன்னை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடு என்று அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் பிரார்த்திக்கக்கூடிய மூமின்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை மாற்றுவானாக. அல்லாஹ் எந்த நிலை எப்படி எம்மை இந்த நேரத்தில் இந்த இடத்திலே ஒன்று கூட்டினானோ அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே, அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஒன்று கூட்டுவானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும்.